Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று காலையில் எழுந்ததும் எப்படி கண்களை திறந்தாயோ அதுபோல நானும் உனக்கான கதவுகளை திறந்து விட்டேன். இனி அற்புதங்களை பார்க்கப் போகிறாய். உன் விருப்பங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறும். என் கருணையினால் உன் குடும்பத்தில் உள்ள அனைவரும் நன்றாக இருப்பார்கள். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் ஒரு மகிழ்ச்சியான விஷயம் கூற ஆசைப்படுகிறேன். சொல்லட்டுமா? சொல்கிறேன் கேள். மிகப்பெரிய நன்மைகள் நீ இருக்கும் திசையில் நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. விரைவில் ஒரு நல்ல செய்தியை உன் காதில் கேட்பாய். உனக்கான நேரம் தொடங்கி நல்ல உறவை பெற்றுக்கொள்வாய். ஆரோக்கியம் சீராகி சிறப்பான வாழ்க்கையை வாழ்வாய். என் அன்பு குழந்தையே, உனக்கான அற்புதங்களையும் உன் கேள்விக்கான பதிலையும் உன் வீட்டிற்கு அனுப்பி வைத்துள்ளேன். அதை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக இரு. உன்னை பெற்ற உன் சாய்பாபாவின் பிரார்த்தனைகள் உன்னை எப்பொழுதும் பாதுகாக்கும். என் அன்பு குழந்தையே, எப்பொழுது இந்த பதிவை நீ பார்க்கின்றாயோ அப்பொழுதே நீ அதிர்ஷ்டசாலி என்பதை நீ புரிந்து கொள். நீ தேடி போன ஒரு கதவு மூடப்பட்டது என்றால் உனக்காக மிகப்பெரிய மாளிகையே திறக்கப் போகிறது என்று அர்த்தம். என் அன்பு குழந்தையே, சில பிரச்சனைகளால் தூக்கம் இல்லாமல் தவித்து கொண்டு வந்தாய். இதோ உனக்கான உதவியை அனுப்பிவிட்டேன். இனி சந்தோஷமாக இரு. திருமணத்தை பற்றியே வருத்தத்துடன் இருக்கும் உனக்கு ஒன்றை கூறுகிறேன் கேள். விரைவில் உன் பெற்றோர்களின் சம்மதத்தோடு உன் திருமணம் நடக்கும். நீ விரும்பிய நபரோடு உன்னை சேர்த்து வைக்கப் போகிறேன். நீ விரும்பிய நபர் நீயே கதி என்று உன்னை தேடி வருவார். அதுவும் நீ ஆசைப்பட்டபடி என் ஆசீர்வாதத்துடன் நடக்கும். எனது உதியை எடுத்துக்கொண்டு என் முன் நின்று விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அந்த உதியை உன் நெற்றியில் வைத்துக்கொள். இதை தினமும் செய்து வா. எனது உதி உன் வாழ்க்கையில் அற்புதத்தை நிகழ்த்தும். பிரிந்திருப்பவர்களும் இதை பயன்படுத்தி எனது உதியை தினமும் வைத்துக்கொண்டு பிரிந்திருக்கும் நாங்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து வாழ வேண்டும் என்று தினமும் நெற்றியில் இட்டு வா. மிகப்பெரிய சந்தோஷமான செய்தி, மிகப்பெரிய அற்புதம் என் உதி உன் வாழ்வில் நடத்தி கொடுக்கும். என் மீது நம்பிக்கை இருந்தால் இதை செய்து வா. நீ விரும்பிய வாழ்க்கையை வாழத்தான் போகிறாய். அதை நான் பார்க்கத்தான் போகிறேன். நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.